திருப்பூரில் பாண்டியன் நகர் பகுதியில் திருவிழாக்களில் பயன்படுத்தப்படும் நாட்டு வெடிகள் தயாரிக்கும் போது ஏற்பட்ட விபத்தில் பெண் உட்பட மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் பாண்டியன் நகர் அருகிலுள்ள பொன்னம்மாள் நகர் பொன்மலர் வீதியை சேர்ந்தவர் சத்யபிரியா. இவரது சகோதரர் சரவணன். இவர் நம்பியூரில் கோவில் திருவிழாக்களில் பயன்படுத்தப்படும் நாட்டு வெடிகளை தயார் செய்யும் தொழில் செய்து வருகிறார். இந்நிலையில் தற்போது பண்டிகை காலம் என்பதாலும் அவரது உரிமம் காலாவதியானதாலும் பாண்டியன் நகரிலுள்ள தனது சகோதரி சத்யபிரியா வீட்டில் சட்டவிரோதமாக வெடியை தயார் செய்து வந்துள்ளார். இந்நிலையில் இன்று வீட்டில் வழக்கம்போல் வெடியை தயார் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த போது திடீரென ஏற்பட்ட விபத்தில் வெடியை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்ததாக கூறப்படும் சத்யபிரியா உடல் சிதறி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக தெரிகிறது. மேலும் வெடியை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த வீடும் எதிர்ப்புறமாக இருந்த குடியிருப்புகளில் 20க்கும் மேற்பட்ட வீடுகளும் சேதமடைந்தது. மேலும் பெண்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் காயமடைந்ததாக தெரிகிறது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருமுருகன்பூண்டி போலீசார் சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தீயணைப்புத்துறையினர் பாதிப்படைந்த பகுதிகளை சரிப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். வெடி விபத்தின் போது பயங்கரமான சத்தமும் அதிர்வையும் உணர்ந்ததாக அப்பகுதியில் கூடிய ஏராளமான பொதுமக்கள் தெரிவித்தனர். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.
பேர் வச்சு இப்போ எடுக்க சொல்லியிருக்கேன். கணக்கெடுப்பு எடுக்க சொல்லியிருக்கோம். காவல்துறையிலே ரிப்போர்ட் வாங்கிட்டு
பாதிக்கப்பட்டவங்களுக்கு சிகிச்சைகளுக்கு என்ன மாதிரி சார்?
சிகிச்சை இப்போ டீன் எல்லாம் மெடிக்கல் காலேஜ் 4 பேர் அட்மிட் ஆகிருக்காங்க. டீன் கிட்ட பேசியிருக்கேன். ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு அங்கே டாக்டர்ஸ் ஒரு 7 பேர் இருக்காங்க, வார்ட்லேயே இருக்காங்க, சிகிச்சை கொடுத்துட்ருக்காங்க.
சார், வடமாநில தொழிலாளர்கள் வந்து காயமாயிருக்காங்கிற மாதிரி தகவல் வருது.
இல்லை, இப்போ நான் செக் பண்ணிடுறேன். எல்லாம் அங்கே இருக்காங்க, மெடிக்கல் காலேஜில் இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க.
சார், இப்போ இந்த மாதிரி உரிமம் இல்லாத இடங்கள்ல இந்த மாதிரி பட்டாசுகள் தயாரிக்கிற மாதிரி ஆய்வுகள் ஏதாவது நடத்தப்படுமா சார்?
இல்லை, முறைப்படுத்த போகிறோம். அது நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஃபேக்ட்ரிஸ் ஜாயிண்ட் டேரக்டர் இங்கே இருக்காரு, அவரும் வந்திருக்காரு. என்ன மெட்டீரியல் எல்லாம் பார்க்குறாங்க. அங்கே ஈரோட்டில் என்ன லைசன்ஸ் அதெல்லாம் கூட இங்கே
சார், ஏற்கனவே பக்கத்து வீட்டில் இருக்கவங்களாம் தகவல் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி வந்து மருந்துகள்லாம் தயார் பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் பாருங்க அப்படின்ட்டு. ஆனால் காவல்துறை நடவடிக்கை எடுக்கலன்ற மாதிரி சொல்றாங்க சார்.
பார்க்குறோம். அந்த மாதிரி முன்னாடி ஏதாவது சொல்லியிருக்காங்க
சார். 2 வருஷமா இங்கே வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க சார் பொதுமக்கள்லாம். 2 வருஷம் தான்.
அது
2 மாதம் தான் பண்ணியிருக்காங்க.
தகவலை சேர்த்து விசாரிச்சு
2 வருஷங்கிறது தவறு.
சார், இப்போ அடிபட்டதில் வந்து குழந்தைங்க ஒரு 3லேருந்து 5 பேர் இருக்காங்க குழந்தைங்க. அவங்களுக்கு வந்து இப்போ ரொம்பவுமே வடமாநில குழந்தைகளாக இருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு என்ன மாதிரி?
இப்போ சிகிச்சை ஃபஸ்ட்டு டீன் மிஸ்டர் கிட்ட பேசுகிறேன். சிகிச்சை
சார், நீங்கள்
அமைதி அமைதியா இருங்க.
லோகோ இப்படி திரும்புங்க, இங்கே வாங்க.
இங்கே.
இங்க இருக்கிற வீட்டுடைய உரிமையாளர் கார்த்தி அவர்கள்.
கை கை.
சரிண்ணா, கீழே வைண்ணா.
கார்த்தியோட வீட்டுல மாடியில 3 பேர் குடியிருக்காங்க. கார்த்தியோடைய மனைவி அவங்க வந்து சத்யபிரியா. கார்த்தி அவங்களுடைய மச்சான் இருக்கார் சரவணகுமார்னு. அவர் ஈரோடுல அவங்களுக்கு வந்து இந்த ஃபயர் கிராக்கர்ஸ் கோயில் திருவிழாவுக்கு பயன்படுத்துகிற அந்த ஃபயர் கிராக்கர்ஸ் பண்ற லைசன்ஸ் இருக்கு. இப்போ அங்கே ரெனியூ பண்ணியிருக்காரு. அதுக்கு நடுவில் ஆர்டர்ஸ் அதிகமாக வந்திருக்குன்னு அவர் இங்கே வீட்டில் வச்சு அதை பண்ணியிருக்காரு. அந்த ஒரு ஆள் போட்டு கோயில் திருவிழாக்கு யூஸ் பண்ண அந்த பட்டாசு அந்த வெடி வந்து இங்கே அவர் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதனால நடந்த விபத்து தான் இது. இதில் இது வரைக்கும் ஒரு லேடி இறந்துருக்காங்க. ஒரு சின்ன 9 months old baby இறந்துருக்கு. அந்த லேடி அநேகமாக அவங்க ஓனரோட ஒய்ஃபாக தான் இருக்கணும். இன்னும் ஐடென்டிஃபிகேஷன் ஆகலை. இன்னும் ஒரு 4-5 பேர் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சையில் இருக்காங்க.
மேம் இப்போ
அந்த லேடி பேர் கன்ஃபார்ம் பண்ணணும். அது அவங்களுடைய மனைவியாக இருக்கலாம், சத்யபிரியாவாக இருக்கலாம்னு நினைக்கிறோம். அது இன்னும் கன்ஃபார்ம் பண்ணணும்.
மேம் அதிக அளவில் வடமாநில தொழிலாளர் இதில் பாதிக்கப்பட்டு மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்காங்க.
அப்படி இல்லை, எல்லாருமே தான் இருக்காங்க. 5-6 பேர் அதில் அட்மிட் ஆயிருக்காங்க ஹாஸ்பிட்டல். அவங்க ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. இது மேலே வேற 3 பேர் அதில் வாடகைக்கு இருக்காங்க. இதில் யார் அடிபட்டாங்கன்றது பேரெல்லாம் பார்க்கணும். இது வரைக்கும் இறந்தது ஒரு லேடியும் ஒரு குழந்தை.
மேடம், இது நாட்டு வெடிகுண்டுன்னு கன்ஃபார்மா?
ஆமாம், அதுக்கான இதெல்லாம் இருக்கு. அங்கே சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் சீன் பார்த்துட்டு இருக்காங்க. அதை வந்து இங்கே வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க. தயார் பண்ணுறதுக்காக ஆர்டர்ஸ் அதிகமாக வந்ததால அவர் இங்கே வந்து அவங்க தங்கச்சி வீட்டில் வச்சு தயார் பண்ணியிருக்காரு.
மேடம், வெடிகுண்டு நிபுணர்கள் யாராவது இங்கே வந்திருக்காங்களா?
மேம்
அவருக்கு அங்கே இருக்கு, ஈரோட்ல அவருக்கு லைசன்ஸ் இருக்கு. ஆனா இங்க பண்றதுக்கு லைசன்ஸ் இல்லை. அவர் இங்க பண்ணிருக்க கூடாது. அங்க ரெனியூவல் கொடுத்துருக்காரு. பை the time orders அதிகமாக வந்தாலும் இங்க பண்ணியிருக்காங்க.
மேம் இப்போ அவரை நம்ம ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கோமா மேடம்?
கட்டாயம்
நம்ம என்ன வகையான வெடி? நாட்டு வெடிகுண்டுங்களா இல்லை பட்டாசு டைப்பா?
நம்ம அந்த கோயில் திருவிழாவுக்கு பயன்படுத்தலைன்னா பெரிய பெரிய வெடி, வான வேடிக்கை மாதிரி அந்த மாதிரி,
ஆனால் இது பால் டைப்பில் இருக்குங்களா மேடம்? அது
அதுதான் அந்த மேலே போய் வெடிக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு வான வேடிக்கை மாதிரியான
எவ்வளோ கேஜி இருக்குங்க மேடம் வெடிப்பொருள்?
அது நம்ம சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் ரிப்போர்ட் பார்க்கணும்.
மேடம், இப்போ ஸ்பாட்டுக்கு வேற வெடிகுண்டு நிபுணர்கள் யாராவது வந்திருக்காங்களா மேடம்? அதை செயல் இழக்கிறதுக்கு வேற ஏதாவது உள்ளுக்குள்ள?
இல்லை, சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் வந்திருக்காரு. அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் ஃபயர் சர்வீஸும் வந்திருக்கு. அவங்களுடைய விசாரணை நடக்குது.
Thank you madam.